திமுக ஆட்சிக்கு வந்தாலே கனிம வள கொள்ளையர்கள் ரொம்ப உற்சாகமா மாறிடுவாங்க. கோயம்புத்தூர் ஏரியாவுல Senthil Balaji, புதுக்கோட்டையில ரகுபதி, திருச்சி ஏரியாவுல நேரு, திருநெல்வேலியில Appavu, கன்னியாகுமரியில mano thangaraj, காஞ்சிபுரத்துல tha mo anbarasan, தர்மபுரியில MRK Panneerselvam, இப்படி ஏரியா அடிப்படையில பிரிச்சு கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதுல கல்லா கட்டுறாங்க. கனிம வள கொள்ளைக்கு இடையூறா யார் வந்தாலும் அவங்கள கொலை செய்யறதும் கொலை மிரட்டல் விடுக்கிறதும் சகஜமா மாறிடுச்சு. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடும் சமூக செயற்பாட்டாளர்களை கொலை செய்யும் மாஃபியா கும்பல்கள் திமுக ஆட்சியில அதிகரிச்சுட்டாங்க. தேனி மாவட்டம் உத்தமபாளையம், காமையகவுண்டன்பட்டி, சங்கிலிக்கரடில் சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக போராடினதால சமூக செயற்பாட்டாளர் சசிகுமார் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆனா அந்த பிரச்சனைக்கு அமைச்சர் ஐ பெரியசாமி, அமைச்சர் சக்கரபாணி என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லை. கனிம வள கொள்ளையில ஐ பெரியசாமிக்கும் மூர்த்திக்கும் பங்கு இருக்கிறதால இந்த பிரச்சனையில திமுக அரசோட காவல்துறை மௌனமா இருக்குன்னு சொல்றாங்க. தேனி மாவட்டம் கம்பம் பாரதியார் நகர் பகுதி சதீஷ்குமார் கம்பத்துல இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் தொழில ஈடுபட்டு வந்தாரு. தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நகர செயலாளராகவும் இருந்தாரு. சொந்த ஊர் காமையகவுண்டன்பட்டி. இவர் கல்குவாரிக்கு எதிராக தொடர்ச்சியா போராடினாரு. அந்த பகுதியில வெட்டி எடுக்கப்படும் கனிம வளங்களை கேரளாவுக்கு அனுப்பி கொள்ளையடிக்கப்படுவதாகவும் தொடர்ந்து குற்றம் சாட்டினாரு. இந்த நிலையில தான் கடந்த 26/8/2025 இரவு அங்குள்ள சமுதாய கூடத்துல பேச்சுவார்த்தை நடக்கும்போது வாக்குவாதமா மாறி சதீஷ்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில கனிம வள கொள்ளையால பல உயிர்கள் போயிருக்கு. திமுக ஆட்சியில தமிழ்நாட்டுல கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடின கரூர் குப்பம் விவசாயி ஜெகநாதன், புதுக்கோட்டை திருமயம் கட்டுப்பாவா பள்ளிவாசல் ஜகபர் அலி, காவல் கிணறு மணி ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை தமிழ்ச்செல்வன், திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வெங்கலப்பாளையம் நடராஜன், திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் காளிப்பட்டி வனசேகர், மதுரை வாடிப்பட்டி கச்சைக்கட்டி ஞானசேகரன், மதுரை மேலூர் கம்பூர் செல்வராஜ், பாளையங்கோட்டை பெனடிக் ராயன், தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் பேட்மா நகர் முத்துச்செல்வன், ஆலந்தா சுடலை முத்து, விழுப்புரம் ஏனாதிமங்கலம் ராஜா, பத்திரிகையாளர் கன்னியாகுமரி ஜெபர்சன், கோவை அருண் பாலாஜின்னு தொடர்ச்சியா கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடின சமூக செயற்பாட்டாளர்கள் மாஃபியா கும்பல்களால கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. சமூக செயற்பாட்டாளர்களை பாதுகாக்க துப்பில்லாமல் கனிம வள கொள்ளையர்களுக்கு ஆதரவா இருக்குது திமுக அரசு. போலீஸ் கொடுக்கிற தைரியத்துல ஆளுங்கட்சி போர்வையில கனிம வள கொள்ளை நடத்துறாங்க.
கனிம கொள்ளையை தடுத்ததற்காகவே அரசு அதிகாரியான தூத்துக்குடி திருவைகுண்டம் முறப்பநாடு கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் படுகொலை, போன வாரம் திருச்செங்கோடு பாலமேடு கிராம நிர்வாக அலுவலர் சிவகாமி மீது கொலைவெறி தாக்குதல், புதுக்கோட்டை இலுப்பூர் கோட்டாட்சியர் சென்ற வாகனம் மீது கனிம வள கொள்ளையர்களுடைய வாகனம் ஏற்றி படுகொலை செய்ய முயற்சின்னு பல கொடுமைகள் நடக்குது. திருப்பூர் மாவட்டம் குண்டடம் இடையன் கிணறு பகுதியில சட்டவிரோத கனிம லாரியை பறிமுதல் செய்ததற்காக அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன் உதவியாளர் வினோத் மூலமா மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு கனிம வளத்துறை வருவாய் ஆய்வாளர் சிவசக்தி மீது நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட காவல்துறை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யல. சட்டவிரோத கல் குவாரி கொள்ளையை எதிர்த்து தடுத்து நிறுத்தியதற்காக படுகொலை செய்யப்பட்ட திமுக கிளை செயலாளர் குப்பம் விவசாயி ஜெகநாதன் படுகொலை, கல்குவாரி உரிமையாளர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஒன்றிய குழு உறுப்பினரும் aiadmk சிறுபான்மையினர் பிரிவு ஒன்றிய செயலாளருமான புதுக்கோட்டை திருமயம் ஜகபர் அலி படுகொலைன்னு அரசியல் கட்சிகள்ல செயல்படும் சமூக செயற்பாட்டாளர்களையும் திமுக கனிம வள மாஃபியா கும்பல்கள் படுகொலை செஞ்சிருக்காங்க. கனிம வள கொள்ளையர்களை திமுக அரசும் காவல்துறையும் பாதுகாத்து வர்றதும் சமூக செயற்பாட்டாளர்களை கொலை செய்வதை வேடிக்கை பார்ப்பதும் நடக்குது. கல் குவாரி, கிரானைட் குவாரி போன்ற கனிம வள கொள்ளைகளும் தமிழ்நாடு முழுசும் கொள்ளையர்களுக்கு ஆதரவா அரசும் காவல்துறையும் கூட்டு சேர்ந்து செயல்பட்டு வர்றாங்க. இது போன்ற கல்குவாரி, கிரானைட் குவாரி போன்ற கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த திமுக அரசு முயற்சி செய்யலன்னா அப்பாவி மக்கள் பலரையும் இழக்க வேண்டிய அபாய நிலையில தமிழகம் மாறிடும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.